பொதுவா நேமுக்கு வந்து பலன் அதிகமா இல்ல ஜாதகத்துக்கு பவர் அதிகமா?
ஏன் இப்படி வாழணும், ஏன் நம்ம இந்தியாவில் பிறந்தோம், ஏன் அமெரிக்காவில் பிறந்திருக்கனால, இது மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் இருக்குது. ஏன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் போட்டோம்னா வாழ்க்கைக்கு பின்னால் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக போட்டோம்னா எல்லாமே ஏன் தான், எதுக்குமே நமக்கு விடை தெரியாது. பாலன்னா வந்து என்னன்னா சிறு வயது பையன் அர்த்தம்.
ஆமா, குட்டி பையன், குழந்தை.
குட்டி பையன் பாலன், குட்டி பையன்ற பாப்பாவுக்கு கொஞ்சம் பெருசு அப்படின்ற மாதிரி இருக்கிற பாலன் அப்படின்னா வந்து புதன் பேர் தான் பாலன்.
ஆ ம்
ஏன்னா இளமை, கிரகங்களில் இளமையான கிரகம் வந்து புதன், முதுமையான கிரகம் வந்து சனி. ராசி நட்சத்திரம், நட்சத்திரத்தையும் ஒன்பதாக பிரித்து உப நட்சத்திரம், அதையும் ஒன்பதாக பிரித்து உப உப நட்சத்திரம்னு சொல்லி நாங்கள் இப்படிலாம் பண்ணால் அக்யூரசி பண்ணிடுவோங்கிறாங்க.
ம்
அப்படி பண்ணாலும் அக்யூரசி ஆகாது ஜோசியத்தில். நீங்கள் எவ்வளோ அக்யூரசியாக சின்ன சின்னதாக பிரித்தாலும் நம்மளுக்கு அறிவு அக்யூரசி ஆகணும்ல.
வணக்கம் மக்களே, welcome to YouTamilbakthi. So இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம கூட வந்து நம்மளோட ஆஸ்பீஷியஸ் அண்ட் ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. Let's welcome Rajanadi ka Parthiban sir. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், உங்களோட பதிவுகள்லாம் வந்து மக்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் ஒரு சில பேர் சொன்னாங்க, ஏன் வந்து நம்ம சேனலில் வந்து சார் வந்து நேம் வச்சு பேசலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பொதுவாக நேமுக்கு வந்து பலன் அதிகமா இல்லை ஜாதகத்துக்கு பவர் அதிகமா?
ரெண்டும் பவர்லாம் ஒன்றும் இல்லை, ஓகேங்களா. அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் இப்போ என்னுடைய ஜாதகத்தை எடுத்தேன்னா என்னுடைய லைஃப் எப்படி டிசைன் ஆகிருக்கு. ஏன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க ஏதோ ஒருத்தர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இந்த பாடி இருக்குது, இந்த வாழ்க்கை இருக்குது, நம்ம ரெக்வஸ்ட் பண்ணால் திருப்பி மாறும், இப்படிலாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ம்
அப்படிலாம் எதுவும் இல்லை. இது வந்து என்ன சொல்கிறதுனா ஓனாகவே டிசைன் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு லைஃப்.
ம்
இது ஏன் ஓன் டிசைன் ஆகுது? இதுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ஆன்மீகமான ரீசனுக்குள்ளே போகணும், அதுக்குள்ளே நம்ம போக வேணாம்.
ம்
நம்ம ஏன் இப்போ டிசைன் ஆன பீ பீரியட்லேருந்து ஆரம்பிச்சிருவோம். டிசைன் ஆனதுக்கு முன்னால் ஏன் டிசைன் ஆச்சு, நம்ம ஏன் பிறந்தோம், நம்மளுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, ஏன் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, என் வாழ்க்கை எப்படி இருக்குது, நீங்கள் ஏன் ஆணாக பிறந்தீங்க, பெ பெண்ணாக பிறந்தீங்க, நான் ஏன் ஆணாக பிறந்தேன், இந்த மாதிரி கேள்விகள் நிறைய இருக்குது.
ம்
ஏன் இப்படி வாழணும், ஏன் நம்ம இந்தியாவில் பிறந்தோம், ஏன் அமெரிக்காவில் பிறந்திருக்கனால, இது மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் இருக்குது. ஏன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் போட்டோம்னா வாழ்க்கைக்கு பின்னால் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக போட்டோம்னா எல்லாமே ஏன் தான், எதுக்குமே நமக்கு விடை தெரியாது. இருந்தாலும் நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஏன்னா அதை கண்டுபிடிச்சி நம்மளால் எதையுமே செய்ய முடியாது.
செய்ய போகிறது கிடையாது,
அதுவும் இல்லாமல் அதெல்லாம் நம்ம கண்களுக்கு தெரியாத விஷயங்கள். இப்போ வந்து என்னுடைய செல்ஃபோன் எடுக்கிறோம், அந்த செல்ஃபோனுக்கு எங்கேருந்து சிக்னல் வருது, எப்படி சிக்னல் வருது, எத்தனை மெகா ஹெர்ட்ஸில் வருதுன்னு நம்மளால் கண்டுபிடிச்சி அதை ஒன்றுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஒருவேளை அவன் அவன் டெக்னிக்கலான ஆள் பண்ணிட்டு போகிறான், நம்மளுக்கு ஃபோன் பேசுறதுக்கு எதுக்கு அதெல்லாம்?
ம்
நம்மளை பொறுத்தளவுக்கு கான்டாக்ட்ஸ் ஆன் பண்ண வேண்டியது, நம்மளுக்கு தேவையான நம்பரை டயல் பண்ண வேண்டியது, டயல் பண்ணி பேச வேண்டியது.
ம் ம்
அப்போ நம்ம என்னென்னா செல்ஃபோனு வந்து ஒரு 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 பொருளாக கைக்கு வந்ததுக்கப்புறம் பயன்படுத்துறது போல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவன் பிறந்ததுக்கப்புறமா அவன் என்ன ஆக போகிறான்றதை கண்டுபிடிக்கிறது தான் ஜோசியத்தினுடைய வேலை.
ம்
அப்போ ஒரு ஜோதிடம் என்பது ஒரு மனிதன் பிறந்த போது இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா என்னென்னா ஒரு குறிகாட்டிகள்.
ம்
நீங்கள் பிறந்தப்போ இருந்த கிரகங்கள் அப்படிங்கிறப்ப நீங்கள் பிறந்த பிறந்த தேதி, நீங்கள் பிறந்த பிறந்த காலச்சூழல்கள் எல்லாமே வேறு வேறு தான். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே குறியீடுகள்ன்றப்ப க ஜாதகம் என்பது ஒரு குறியீடு.
ம்
அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் என்னவாக போகிறீங்கன்றதை கண்டுபிடிக்கலாம்.
அதே போலவே உங்களுடைய பேரை வச்சு நீங்கள் என்ன ஆக போறீங்கன்னு கண்டுபிடிக்கலாம். ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான், ஈக்குவல்லாம் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான்.
ரெண்டுமே ஈக்குவல் தான், ஒன்று தான். ஓகே ஓகே.
ஓகேங்களா? என்னன்னா நம்ம வேற வேற காரணிகள் வழியாக உங்களுடைய லைஃப்பை புரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு பேர் வந்ததுக்கு காரணம் என்ன
அப்பா அம்மா வச்சுருப்பாங்க
அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ நம்ம ஏன் பிறந்தோம் அப்படின்னா அம்மா அப்பா பெற்றாங்கன்னு சொல்லணும் சொல்லலாம். இருந்தாலும் அதுக்கு ஒரு ரீசன் இருக்குன்னு நம்ம நம்புறது போல் நம்ம அம்மா அப்பா அம்மா வச்சாங்க அப்படி இல்லை, அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அப்போ இந்த ரீசன்லாம் வந்து ஏற்கனவே டிசைட் ஆனது. நீங்கள் பிறக்கும் பொழுது என்ன நடக்கணுன்றது உங்களுடைய கா ஜாதகத்தில் இருக்குது. இப்போ ஜாதகத்தில் இருக்கிறதா உங்களுடைய பேர். அப்போ உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் எப்படி வாழ்கிறீங்களோ, உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் எப்படி படிக்கிறீங்களோ, உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய வாழ்க்கை எப்படி கெட்டு போகுதோ. நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம நினச்சா கான்சியஸாக இருந்தால் வாழ்க்கை சரியாயிரும் அப்படின்னா. அப்படிலாம் யாருனாலையும் இருக்க முடியாது.
கரெக்டு
ஒரு கணவனும் மனைவியும் பேசுகிறாங்க, அவங்க கான்சியஸாக தான் பேசுகிறாங்க. ஏன் சண்டை வருது?
கரெக்டு தான்.
கான்சியஸ் அப்படிங்கிறதோ இல்லைன்னா தெரிஞ்சுக்கிட்டதுனாலே புரிஞ்சுக்கிட்டதுனாலே வாழ்க்கை மாற போகிறதில்ல. அப்போ நம்ம வந்து இங்கே புரிஞ்சுக்கிட்டு வச்சோம், தெரிஞ்சுக்கிட்டு வச்சோம், நான் தான் வச்சேன், நீங்கள் தான் வச்சீங்க அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. எல்லாமே டிசைன்.
ம்
இதை நம்ம செய்வோங்கிறது விதி. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து எப்படி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்கிறோமோ அதுபோல் ஒரு ஜா ஒரு பெயரை பார்த்து உங்கள் வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ ரெண்டுமே ஒன்று தான். அப்போ பெயரைகளை ஜாதகத்தை வைத்து கண்டறிவது அல்லது ஜாதகத்தை வைத்து பெயர்களை கண்டறிவது.
ம்
ஏன்னா ரெண்டும் ஒன்று தாங்கிறப்ப இதை வச்சு அதோ அதை வச்சு இதோ கண்டுபிடிக்கலாம். சில கிரிட்டிக்கலான இடத்துல போயிட்டு உங்களுடைய பெயர்கள் ஜாதகம் சொல்லாத தகவல்களை சொல்லும்.
ம் ஓ, பேரு ஆ
பேர் சில ஜாதகங்கள் பெயர்கள் சொல்லாத தகவலை சொல்லும். அப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்க்குறது இன்னும் கொஞ்சம் அதிக தகவல்களை எடுத்துக்க உதவும். அப்போ பேர்கள் எப்படி உருவாகுது அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய காம்பினேஷன், கிரகங்களுடைய பொசிஷன், இதெல்லாம் வச்சு அந்த கிரகங்களுக்கு உண்டான பெயர்கள் உங்களுக்கு பேர்களாக வருது. அப்போ சூரியனுடைய எழுத்து ஆ அப்படின்ற மாதிரி எழுத்துக்களை வச்சு நான் பேசுகிறேன். அந்த கிரகம் குறிக்கக்கூடிய மீனிங்.
ம்
அப்போ மீனிங் என்ன அப்படி தான் பேசுகிறோம். நந்தன் அப்படின்னா வந்து பாலன் அப்படின்னு ஒருத்தருக்கு பேர் இருக்குது. பாலன்னா வந்து என்னன்னா சிறு வயது பையன் அர்த்தம்.
ஆமாம், குட்டி பையன், குழந்தை.
குட்டி பையன் பாலன்.
ஆ
குட்டி பையன்ற பாப்பாவுக்கு கொஞ்சம் பெருசு அப்படின்ற மாதிரி இருக்கிற பாலன் அப்படின்னா வந்து புதன் பேர் தான் பாலன்.
ம்
ஏன்னா இளமை, கிரகங்களில் இளமையான கிரகம் வந்து புதன், முதுமையான கிரகம் வந்து சனி.
ம்
சரிங்களா? அப்போ பாலன். குமரன்னு பேர் இருக்கு.
ம் எங்க?
சரிங்களா? குமரன் எங்க அதுவும் அதுவும் இளமை தானே, சரிதான் இல்லைங்களா? யுவ அப்படின்னு பேர் இருக்கு.
ம்
இப்போ இளையராஜான்னு பேர் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இளையராஜா.
இளையராஜான்னு பேர் இருக்கு. அப்போ இளைய, அவருடைய பையன் பேர் என்னது? யுவராஜா.
ம் யுவன் என்ன?
அது யுவங்கிறதும் யுவனா எங்கு?
அப்படியா?
ஆமாம், யுவம் அப்படின்னா எங்கு. அப்போ அவங்களோட இப்போ வீட்டில் பாருங்க எல்லாமே அப்படியே தான் இருக்கும். இளைய யாரெல்லாம் பாட்டு பாடுறாங்க அவனுக்கு புதன் பேராக இருக்கும். பால சுப்பிரமணி, பால.
ஆமாம், சங்கீதா.
சரிங்களா? இங்கே எங்கே ஆமாம் எங்கே வேணாலும் கீதாங்கிறது வந்து கீதம். அப்போ எங்கே போனாலும் இந்த பேர்கள் அப்படியே சைடில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆ மனோபாலா தானே அவர் பேர்.
புரியுது புரியுது. ஆமாம், மனோபாலா.
ஆ ஓகே. அவர் மனோபாலாவும் மீடியாவில் வீடியோவில் இருப்பார், நிறைய மியூசிக்கில் இன்ட்ரெஸ்டாக இருப்பார். அப்போ யாருக்கெல்லாம் இந்த பாலா, யுவ, இளைய இந்த மாதிரி பேர்கள் வருதோ அவங்கெல்லாம் வந்து இந்த புதனுடைய ஆக்டிவேஷனில் இருப்பாங்க. அப்போ புதன் பவராக இருக்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் அவங்களோட பேர்கள் இந்த மாதிரி பேர் இருக்கும். இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரி பேர்கள் இருக்கிறத பார்ப்போம். அப்போ ஒரு ஜாதகம் என்னென்ன கிரகங்களை பெருசாக வச்சுக்கிட்டு இருக்கோ, வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணுதோ அந்த கிரகங்களுடைய பேர்கள் அவங்களுக்கு வந்துடும்.
ஓ,
இப்போ ஒருத்தவங்க ஜாதகம் கொடுக்குறாங்க, ஒருத்தவங்க பேர் வந்து ஒரு ஒரு பேர், அவங்களுக்கு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இன்னொரு குழந்தை பிறந்திருக்கு. அப்போ ரெண்டு குழந்தை, இரட்டை குழந்தை, சரிங்களா? இப்போ ரெண்டு பேர் ட்வின்ஸ்.
ட்வின்ஸ்.
அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே ஜாதகம் தான் இருக்கும்.
ம்
இந்த கேபி அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லி கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் இருக்குது. அது என்ன செய்வாங்கன்னா, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னேன்னா மக்களுக்கும் புரியலாம்ல. அப்போ ஒரு ஒரு ராசி அப்படின்ற மாதிரி பன்னெண்டு ராசிகள் இருக்குது. அக்யூரசி இப்போ வந்து என்னன்னா, ஒரு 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 வண்டி ஓடுது, ஏன்னா ஒரு ஆள் ஓடுறாரு, அவர் ஓடக்கூடிய ஓட்டம் வேகம் அப்படிங்கிறத எதை வச்சு மீன் பண்ணுறோம் அப்படின்னா, அவர் ஓடக்கூடிய தளத்தை வைத்து தான் டிசைட் பண்ணுறோம். அவர் எவ்வளோ வேகமாக ஓடுறாரு, எத்தனை தடங்களை தாண்டி ஓடுறாரு, எந்த தடத்தில் எங்கே நிற்கிறாரு அப்படின்றத வச்சு.
ம்
அதுபோல் கிரகங்கள் சுற்றி வரும் பொழுது இந்த பன்னெண்டு ராசிகள் ஓடுதளமாக பாவித்து இந்த ஓடுதளத்தில் எங்கெங்கே அந்த கிரகங்கள் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத வச்சு தான் ஜாதகம்.
ம்
அப்போ பன்னெண்டு ராசிகளை அந்த கிரகங்கள் போகிறத பன்னெண்டாக பிரிக்கிறோம். அப்போ இன்னும் அக்யூரசி என்ன செய்யணும், அது இருபத்தி ஏழாக பிரிக்கணும்.
ம் பர்ஃபெக்டாக அக்யூரேட்டாக இருக்கணும்னா
இன்னும் சின்னதாக தானே அக்யூரசி. இப்போ வந்து சென்டிமீட்டர்னா எவ்வளோ, அதை இன்னும் கொஞ்சம் பத்தா பிரிச்சோம்னா மில்லிமீட்டர் millimetre ஓகேங்களா?
ம் metre metre centimetre metre centimetre millimetre.
metre இவ்வளோ பெருசு, ஆமாம் Metre இவ்வளோ பெருசு, அதில் நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர், அடுத்து பத்து மில்லிமீட்டர், மில்லிங்கிறது சின்னது ஓகேங்களா, பத்து மில்லிமீட்டர்.
ஆ சின்னதாக இருக்கும், மைன்யூட்டு.
அப்போ மீட்டரில் மில்லினா ஆயிரம்னு அர்த்தம். அப்போ ஆயிரத்தில் ஒரு பங்கு, மீட்டரில் ஆயிரத்தில் ஒரு பங்கு, சென்டி அப்படின்னா வந்து நூற்றில் ஒரு பங்கு.
ம்
அப்போ இப்படி அக்யூரசி அக்யூரசி பண்ணுறோம்.
சுருக்க சுருக்க
அது மாதிரி ராசி அக்யூரசி பண்ணுறாங்க.
ம்
அப்போ ராசி, நட்சத்திரம், நட்சத்திரத்தையும் ஒன்பதா பிரித்து உப நட்சத்திரம், அதையும் ஒன்பதா பிரித்து உப உப நட்சத்திரம்னு சொல்லி நாங்கள் இப்படிலாம் பண்ணால் அக்யூரசி பண்ணிடுவோங்கிறாங்க.
ம்
அப்படி பண்ணாலும் அக்யூரசி ஆகாது ஜோசியத்தில். நீங்கள் எவ்வளோ அக்யூரசியாக சின்ன சின்னதாக பிரித்தாலும் நம்மளுக்கு அறிவு அக்யூரசி ஆகணும்ல.
ம்
நாம் அந்த புத்தியோடு இருந்துக்கிட்டு இல்லைங்களா? இப்போ நான் நல்ல முரட்டு செங்கலாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், வெர்னியர் காலிபரில் மார்க் பண்ணி செங்கல்ல மார்க் பண்ணால் என்ன அர்த்தம்? செங்கல் இவ்வளோ. அப்போ என்னன்னா நம்முடைய புத்தி சார்பாக இருக்கணும். நம்மளுக்கு அவ்வளோ புத்தி தெளிவு இல்லை. நான் ஓப்பனாக பேசுகிறேன், நம்ம வந்து மனிதர்கள், சராசரி மனிதர்கள் தானே. நம்ம ஒன்றும் அவ்வளோ ஈஸியாக உங்களுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது என்னால்.
சயின்டிஸ்ட் இல்லை.
சயின்டிஸ்ட்டுங்கிறத விடங்க இது வந்து டெக்னிக்கலாக நம்மளோட டிசைன், நம்மளோட லைஃப் ஏன் டிசைனாக இருக்குது? நான் அடிக்கடி கேட்குறது தான், நம்ம ஏன் பிறந்தோன்ற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த இந்த இதுக்கெல்லாம் நம்மளுக்கு விடை தெரியாது. அப்போ இந்த அறிவை வச்சுக்கிட்டு நம்ம அவ்வளோ அணுகி போக முடியாது. அப்போ என்ன செய்யறதுன்னா, ஒரு ஒரு பெண்ணோட ஜாதகம் ட்வின்ஸு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பெண்ணு வந்து ஃபினான்ஸ் படிப்பாங்க, இந்த பெண்ணு மெடிசன் படிப்பாங்க. எப்படி சொல்கிறான் அப்படின்னா, இந்த பொண்ணுடைய பேர் வந்து ஜெயந்தி, இந்த பொண்ணுடைய பேர் வந்து ஹரிணி.
ம் ஓ
ஹரிணி அப்படின்னா புதன், ஃபினான்ஸுக்குள்ளே போயிடலாம். ஜெயந்தி அப்படிங்கிறது செவ்வாய் சந்திரனுடைய பேர், அவங்க மெடிசனுக்குள்ளே போயிடுவாங்க.
ஏன் சார் ஒரு சின்ன சந்தேகம், அந்த காலம் நான் சொல்றது அந்த காலத்துல இந்த மாதிரிலாம் பார்த்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி பார்த்து வைக்க, நான் திருப்பி சொல்கிறேன், பார்த்து வைக்கிறதுக்கு வேலையே இல்லை.
ஆ இஷ்டத்துக்கு வைக்கலாம்
நீங்கள் என்ன பேர் வேணாலும் வைக்கலாம், இஷ்டத்துக்கு வைக்கலாம். ஜாதகத்துல இருக்க பேர் தான் உங்களால் வைக்க முடியும்.
சார். ஓகே சார், இப்போ ஜாதகமே பார்க்கல.
ம் இல்லைங்க, நான் ஜாதகத்தை பார்க்கறது இப்போ நீங்கள் நீங்கள் ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணுறீங்க, ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணாலும் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகுதுல்ல.
ஆமா
ஆமாம், நான் சொல்றதுங்க விதியை முன்கூட்டி அறிவதற்காக ஜாதகம் உதவுவதே தவிர ஜாதகத்தை பார்த்து நீங்கள் என்ன செய்தாலும் நடக்கத்தான் நடக்கும் நடக்கும் ஒன்றுமே மாற்ற முடியாது.
நடக்கிறதா நடக்கும்.
நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்றதை ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கிறோமே தவிர நம்ம உங்களுக்கு பேரை மாற்றி வைக்கிறதுனாலலாம் வாழ்க்கை மாறப்போதில்லை. உங்களுக்கு என்னதான் சுற்றி சுற்றி வச்சாலும் ஜாதகத்தில் கூட பேர் தானே வரப்போகுது.
ம்ஹும்.
அப்போ நான் கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, உங்களுக்கு எப்படி ஜாதகம் மாறாதோ உங்களுடைய விதியோ அதுபோலவே பெயர்களும் உங்களுடைய விதி. அது நீங்கள் வச்சிருக்கலாம், உங்கள் தாத்தா வச்சிருக்கலாம், உங்கள் அப்பா வச்சிருக்கலாம், யார் வேணாலும் வச்சிருக்கலாம்.
அப்பா அம்மா வச்சிருக்கலாம்.
அவங்களுக்கு தெரியாம தானே வைக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மா தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, டிவோர்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்ல விட தான் நான் போய்.
அது எப்படி?
அப்போ ஜாதகத்தில் இருந்தால் டிவோர்ஸ் நடக்கும். இல்லை எங்கள் அப்பா அம்மா தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லாமல் இருக்குது அப்படின்ற கேள்விலாம் எல்லாம் விதி தானே. அப்போ யார் பண்ணி வச்சாங்க, யார் ஆரம்பிச்சு வச்சாங்கன்றது இல்லை. போகிற போக்கில் இனி இவர் இல்லாட்டினா அவர், அவர் இல்லாட்டினா இவர்ன்ற மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க பேர் வைக்க தான் போகிறாங்க.
ம்.
அப்போ அந்த பெயர்களை சுமக்கும் பொழுது சுமக்கும் பொழுது அந்த பேர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னவாக இருக்குன்ற கண்டுபிடிக்க உதவுது.
சூப்பர்.
அப்போ பேர்களை மாற்றுறதுனாலையோ பேர்களை வேற பேர் வச்சதுனாலையோ இந்த பேர் வச்சதுனாலையோ இவங்க பெரிய ஆளுன்றதெல்லாம் கிடையாதுங்க. இப்போ பார்த்திபன் பேர் வச்சிருக்கிறோம், பார்த்திபன் பேர் வச்சா நக்கலாக பேசுவான். அப்போ நான் பார்த்திபன் பேர் வச்சதுனால நான் நக்கலாக பேசலை, என்னுடைய ஜாதகமே அப்படி தான் இருக்குது, அதனால தான் எனக்கு பார்த்திபன் பேரே வந்திருக்குது. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம். புரியுது புரியுது.
அப்போ எல்லாமே வந்து இன்டர்லிங்காக டிசைன் ஆயிருக்கு. இதில் எது முன்னால் வந்துச்சு எது பின்னால் வந்துச்சுன்ற எந்த ஒரு க விஷயமே கிடையாது. அப்போ எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி நடக்குது.
ம்.
அப்போ சொல்லி வச்ச மாதிரி நடக்கும்போது நம்ம என்ன செய்யறோம்னா, சொல்லி வச்ச மாதிரி நடந்த தகவல் எடுத்துட்டு இவருடைய லைஃப் இப்படி தான் இருக்கும்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறோம். இப்போ ஜோசியம் என்பது என்னன்னா, கடைசியாக நான் சொல்ல வர்றது, இங்கே ஜோசியம் என்பது உங்களுடைய வாழ்க்கையை வேகமாக கண்டறிஞ்சு மாத்துறதோ அதுக்கான முயற்சி பண்ணுறதோ முன்னாலே ப்ரிகாஷன் பண்ணுறதோ எதுவுமே கிடையாது.
ம்.
அது பாட்டுக்கு அவர் பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய கண்ணாடியை உங்க உங்களை ஒரு இறைவன் கூட்டு போறாரு, கூட்டு போய் ஒரு கண்ணாடியில் காட்டுறாரு. அந்த கண்ணாடியில் உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ஓடுது.
ஆ.